வாழ்க்கையின் தூரம் எதுவென வாசித்து பார்த்தேன். வாழ்வியலும் எனக்குள்ளே வந்தமைந்தனவே. இன்பமற்ற வாழ்வதனை நானும் தேடி பார்த்தேன். இதிகாசம் எது என்பதனை நானும் உணர்ந்து கொண்டேனே. ஒரு தாமரை பூ தன் மீது படும் ஒவ்வொரு நீரையும் கூட தனக்கான இடைவெளி எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதனை அது தீர்மானித்தே தன்னுள் இயக்கிய அனைத்து விஷயங்களையும் அது செயல்படுத்தி பார்க்குமாம். ஒவ்வொருவருக்குள்ளும் தன் மறைவான பொருள் ஒன்று மறைந்திருக்கின்றது. அது நீரால் மூழ்கியிருக்கின்றது. அந்நீரை மட்டும் நீ ஒரு கணம் விலக்கி பார்த்து விட்டால் போதும், நீயும் ஒரு முழு தாமரையாய் மாறி மலர்வாய். புத்தமார்கள் பல பேர் தனது புத்த திரையினை பதம் பார்த்து பார்க்கும் பொழுது 1000 இதழ்களை அவரவர்க்குள்ளே துறந்து பார்த்தனவாம். உனக்குள் ஒரு துறவுகோலை ஒருவன் தர காத்திருக்கின்றான். அவனிடம் நீ அந்த துறவுகோலை மட்டும் பெற்று உன் திரை எது, உனக்குள் துறவாமை எது என்பதனை நீ துறந்து பார்க்கும் நேரம் உனக்குள் ஒரு மலர் மலர்ந்து உன் வாசம் எது என்பதனை உனக்குள்ளே நீயும் உணரலாம், மற்றோர்க்கும் தந்து மகிழலாம். அர்த்தம் எது என்பதனை நீ அகிலம் முழுவதும் தேட வேண்டாம். உனக்கான அர்த்தம் எது என்பதனை உன் அகிலமே உனக்குள் காட்டிவிடும்.